பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியாரின் திராவிடத்தை புதைத்து பெரியாரையும் புதைத்து அந்த இடத்தில் தமிழ் தேசியம் மீளெழுச்சி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த தேர்தல் என்ன மாதிரியான தேர்தலாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அன்பு சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கிறார். இந்த வாக்குங்கிறது வந்து ஒரு சாதாரண வாக்கு இல்லை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், களத்தில் இருந்தவர்களுக்கு தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சியினரை பரப்புரை கூட செய்ய விடாமல் தடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறை. நான் கடந்த அந்த அந்த களத்தில் நான்கு நாட்கள் இருந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். ஒரு பரப்புரை செய்வதற்கு அனுமதி கொடுக்கறதில்ல, அனுமதி கேட்டால் கடைசி நேரம் வரலையும் இழுத்தடிக்கிறது, இழுத்தடிச்சும் கடைசியில் வந்து ஒன்றுமே இல்லாத இடத்துல கடைசி நேரத்தில் வந்து அனுமதி மறுக்கிறது. அந்த இடத்துல போய் நம்ம ஒரு மேடை போட்டு கூட்டம் போட்டு பேசணும்னா மேடை போடுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அனுமதி கொடுக்கறது. அதே போல் முத நாள் வந்து இந்தந்த பகுதியில் நாங்கள் வந்து தேர்தல் பரப்புரை செய்ய போகிறோம் அப்படின்னு கே கொண்டு போய் தேர்தல் அலுவலகத்தில் அலுவலர்கிட்ட கொடுத்தோம்னா கடைசி வரலையும் பதில் சொல்லாமல் காலையில் எழுந்திருச்சு தேர்தல் பரப்புரை செய்ய போகின்ற நேரத்தில் அந்த இடத்துக்கு உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றது. இது போன்ற எல்லா சில்லறை வேலைகளையும் இந்த தேர்தல் கமிஷன் இந்த இடைத்தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேற எந்த கட்சியும் நிக்கல. இப்ப வந்து நிறைய அந்த இந்த தேர்தல் முடிவுகள் வர ஒட்டி பார்த்தீர்களா, திராவிடம் தான் வென்றது, பெரியார் தான் வென்றது அப்படின்னு எல்லாம் வந்து இந்த உருட்டுகளை உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடத்துல கூட பெரியாரின் பெயரை சொல்லி ஓட்டு கேட்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு இடத்துல கூட பெரியாரின் பெயரை சொல்லி இவங்க ஓட்டு கேட்கல. இன்னும் கூடுதலாக இந்த திருமுருகன் காந்தி இருக்கிறாப்பு இல்லையா, இன்டர்நேஷனல் புரோக்கர், அவர் தான் என்ன பண்ணார்னா சீமான் அவர்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒரு வேட்பாளரை வந்து முன்னிறுத்தி அந்த வெண்ணிலாவோ யாரோ ஒரு அம்மா ஒரு அம்மா அந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருத்தர் கட்சி வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த கட்சியின் சார்பாக ஒரு ஆளை நிறுத்தி அவர்களுக்கு மேடையில தூக்கி வச்சுட்டு வாகன பரப்புரையில ஈடுபட்டும் பொழுது முழுக்க முழுக்க பாவம், அதாவது நூற்றி ஒரு பேரை கூட்டிட்டு வந்து சென்னையிலேருந்து வச்சு நான் கே தேர்தல் களப்பணி பண்றேன்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுத்த நம்ம திருமுருகன் அந்த நூத்தி ஒரு பேர் ஆளுக்கு ஒவ்வொருத்தன்ட்ட பேசி ஓட்டு வாங்கியிருந்தா கூட, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசி ஓட்டு வாங்கியிருந்தா கூட இரநூறு தொட்டு இருக்கும். ஆனா திருமுருகன் காந்தி ஆதரித்த, பெரியாரே நேரடியா வந்து ஆதரித்த வேட்பாளர் அந்த மண்ணில் நூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டுகள் அப்படிங்கிறது தான் அந்த மண்ணில் அந்த பெரியாருக்கு பெரியாருக்கு வாக்கு அரசியல் இல்லை, அந்த ஈரோட்டு மக்கள் கொடுத்திருக்கின்ற மரியாதை அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ப பல ஆட்கள் நான் அப்படி விட மாட்டேன், இப்படி விட மாட்டேன், அங்கே போக மாட்டேன், இங்கே போக மாட்டேன் அப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்த இவர்கள் கடைசி நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குக்கு, அதாவது காசு வாங்கிட்டு தேர்தலை புறக்கணித்த எல்லா கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டிருக்கு. அது எப்படி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் களத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டுகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஐம்பத்தி நாலாயிரத்துக்கும் கொஞ்சம் கூடுதலான ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க மொத்தம் இருக்கிற ஈரோடு இடைத்தேர்தலில் மொத்தம் வாக்களிக்க வேண்டியவர்களின் எண்ணிக்கை வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கு. இப்ப பாத்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஈவி கே எஸ் இளங்கோவன் நின்னப்ப இந்த இடைத்தேர்தலில் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காருன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி சம்திங் ஒரு ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஈவி கே எஸ் இளங்கோவனை விட இத்தனை கட்சி இந்த கட்சிகள்லாம் நின்று சேர்ந்து வாங்கின ஓட்டு என்னன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி சம்திங் இந்த ஓட்டு தான் இந்த திமுகவின் சார்பாக களமிறக்கப்பட்ட அந்த வேட்பாளரை வாங்கியிருக்கிறாரு. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலிருந்து பல தேர்தலை ஈரோடு கிழக்குல பார்த்துருக்கு நம்ம வந்துக்கிட்டே இருக்கிறோம். கடைசியா இந்த பதினோராயிரத்தி சம்திங் வந்து இந்த அந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில மட்டும் வாங்கின தொ ஓட்டுகள் வந்து இவ்வளவு எவ்வளவு பதினோ பதினோராயிரத்தி எட்நூறு சம்திங் வந்துரு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேர்தலில் ஈரோடு கிழக்குல மட்டும் நாம வாங்கியிருக்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு ஓட்டு அப்படின்னு சொன்னா இது எந்த அளவுக்கு பன்மடங்கான இரட்டிப்பு நடந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு வருட காலத்திற்குள் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு இரட்டிப்பு நட நடஞ்சிருக்கு. இப்ப இந்த தொண்ணூறாயிரம் நான் ஏற்கனவே கணக்கு போட்டேன் இல்லையா, தேர்தல் தேர்தலை புறக்கணித்தவர்களுடைய கட்சிகளினுடைய வாக்குகள் நிறைய வாக்குகள் புறக்கணித்த பதிவு செய்யப்படாத வாக்குகள்ல போயிருந்தாலும் கடைசி நேரத்துல அஇஅதிமுக காலில் விழுந்து கடைசி நேரத்துல புறக்கணித்த இந்த விஜய் கட்சிக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு போய் வாக்கு கேட்க சொல்லி, தன்னுடைய வாக்காளர்கள்ட்டெல்லாம் வாக்கு கேட்க சொல்லி இவ்வளவு அட்ராசிட்டி பண்ணியும் இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்தில் வாங்கின வாக்கை விட வெறும் நாலாயிரம் வாக்கு தான் கூடு வாங்கியிருக்கு. இதே நாம் தமிழர் கட்சி கடந்த காலத்தில் வாங்கின வாக்கை விட சற்றேறக்குறைய பதிமூணாயிரம் வாக்குகளை கூடுதலா வாங்கியிருக்கு. இந்த இதை பார்க்கணும். இங்க வந்து பெரியார் ஃபேக்டரி, பெரியாரை வந்து இழுத்து பேசிட்டு நீ வந்து இது ஈரோட்டில் நின்றுவியா, நின்னாச்சு. பெரியாரை இழுத்து இழிவாக பேசிட்டு நீ ஈரோட்டில் ஓட்டு கேட்டுருவியா, கேட்டாச்சு. பெரியாரை இழிவாக பேசிட்டு பெரியார் பிறந்த மண்ணிலிருந்து நீ ஐந்து இலக்கம், அதாவது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாளும் வாங்கி ஒழிஞ்சி நீ பத்தாயிரத்தை தொட்டுடுவியா அப்படின்னு பல கணக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னர் மேட்டர்ஸ் உள்கணக்காக பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்ப இந்த சூழலை அடிச்சு உடைச்சு பெரியாருங்கிறவர் வந்து ஒரு வாக்கு அரசியல்ல ஒரு ஃபேக்டரே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பெரியாரை வந்து அடிச்சு ஒட்டிச்சு பொழந்தவங்க தான் அரசியல்லையே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவங்க கடந்த காலத்துல அந்த பெரியாரை வந்து இழுத்துரைத்து அல்லது பெரியார் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி வேற என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். ஆனா இப்பொழுது நாம் தமிழர் கட்சி தத்துவார்த்த ரீதியாக அதுல எதிர்த்து நிற்கும் பொழுது இது வந்து அவசியமான பணியா தெரியுது. இன்னும் சில பேர் வந்து பெரியாரை இழுத்து பேசிட்டாரு, அவர் கட்சிகளின் குரல் இல்லை, கட்சியில உள்ளவங்களே அதை விரும்புறது இல்லைன்னு சில பைத்தியம்லாம் பதிவு போட்டிருந்ததை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த வாக்கு பெற்ற வாக்கு பெற்ற வெற்றி, இது வெற்றி தான். வெற்றியை பொறுத்தவரையிலையும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பெரியாரை அடிக்கலாமா வேண்டாமா, பெரியாரை வந்து பேசலாமா வேண்டாமா அப்படின்னு சொன்ன எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த பல பேருக்கு இனி சாத்தலாம், இனி சாத்தலாம், நமது தமிழ் தேசியம் எழுச்சி பெறுவதற்கு அங்க விழுகிற சாத்து தான். அங்க நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா அந்த கட்டுடைப்புங்கிறது கட்டுடைப்புங்கிறது வந்து பொய்யான போலி பிம்பமாக இருக்கிறதை உடைத்து நொறுக்கி விட்டுட்டு நமது தமிழ் தேசியத்தை நம்ம நடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எழுச்சியை இந்த இடம் இந்த இடம் இந்த இடைத்தேர்தலினுடைய முடிவு நமக்கு கொடுத்துருக்கு. நீங்க குறிப்பா குறிப்பா பாத்தீங்கன்னா அண்ணனை வெற்றி குறை சொல்றவங்க, செந்தமிழன் சீமான் அவர்களை வெற்றி குறை சொல்லணுங்கிறவங்க, பெரியார் பேசிட்டாரு அப்படி இப்படி வந்தேரி கூலி கை கூலி அந்த கூலி இந்த கூலி இன்னைக்கும் புலம்பிக்கிட்டு இருக்கான் திருமுருகன் காந்தி. அவனுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல. நூத்தி நான் தான் ஆதரிச்சு பத்து நாள் பத்து நாளுன்னு சொன்னான் அந்த ஆளு யாரு, திருமுருகன் காந்தி, பத்து நாள் நான் பரப்புரை பண்ணா அப்படின்னு சொன்னாப்புல. தான் ஆதரிச்சு பரப்புரை பண்ணாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஓரு ஓட்டு தான் பெரியாரை முன்னிறுத்தி நான் செஞ்ச பரப்புரையிலே விழுந்திருக்குன்னு நான் நினைச்சேன். எங்கேயாச்சும் போய் தூக்கு மாட்டிட்டு செத்து போயிருப்பாரு, அல்லது விஷம் குடிச்சுன்னா கூட செத்து போயிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோசம் மானம் வெக்கம் சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தையும் நான் மணிசந்தில் அண்ணன்ட்ட பேசியிருக்கிறேன். இந்த குடந்தை அரசன் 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 சொல்லிட்டு இந்த கற்பழிப்பு வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, கற்பழிப்பு வழக்குகள்னு ஒண்ணு போணுச்சுன்னா இவர் பஞ்சாயத்துக்கு போய் கற்பழிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு ஐயாயிரமும் பஞ்சாயத்து பேசுனதுக்காக தனக்கு ஒரு ஐயாயிரமும் வாங்கிட்டு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வர்ற கேஸ் அந்த கேஸ். அவரெல்லாம் வந்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன பேசியிருக்கிறாருன்னா, எங்களின் இலக்கு முதலாவது இடம் இடம் அல்லது இரண்டாவது இடம், முதலாவது இடம் இல்லாவிட்டால் இரண்டாவது இடம், கூடுதலாக எங்களுடைய இலக்கு சீமானை பின்னுக்கு தள்ளுவது. டேய், உனக்கு சுடுகாட்டுல வேணா முதல் இடம் இருக்கு, ரெண்டாம் இடம் இருக்கு, எல்லா இடமும் உனக்கு இருக்கு. ஆனா நீ வந்து யார் நீ நூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டு அசிங்கமா இல்ல? நீ எல்லாம் இனிமேலுக்கு வந்து மீடியா பக்கத்து பேசலாமா? திருமுருகன் காந்தி கிட்ட எல்லாம் தயவு செய்து பாக்குறவங்க சொல்லிருங்க, தயவு செய்து மீடியா பக்கத்து வந்து பேசிடாத, ரொம்ப அசிங்கம், என்ன சொல்றது, ரொம்ப கேவலமா இருக்குது. நீ வந்து பெரியாரை ஆதரிச்சு சீமானண்ண ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு போட்டு கேலி சித்திரம் ப படமெல்லாம் போட்டு நீ ஓட்டு கேட்டு அது இது பண்ணிட்டு உனக்கு கொடுக்கப்பட்ட ஆதரவு அந்த ஈவேராவின் மண்ணில் வெறும் நூத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் தான் அப்படிங்கிறத திருமுருகன் காந்தி புரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா அது ஒரு பெரிய மனநோயில பாதிக்கப்பட்டிருக்கு பாருன்னு நினைக்கிறேன். அந்த மனநோய்க்கு ஏதாச்சும் மருந்திட வேண்டிய அவசியம் இருக்கு. கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையிலும் இந்த ஊடகங்கள் மிக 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 கேவலமாக நடந்துச்சு. இங்க எந்த ஊடகம்னு இல்லை, எல்லா ஊடகங்களும் போயிடுச்சு. கொஞ்ச நாளும் நெஞ்சில நேர்மை இருந்துச்சுன்னா இந்த ஊடகங்கள் அங்க இடைத்தேர்தல் என்ன மாதிரி நடந்துச்சு, இடைத்தேர்தலில் என்ன வன்முறை நடந்துச்சு, இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கரூரில் இருந்து ஆட்களை அழைத்துட்டு போய் கள்ள ஓட்டு போட்டதை பிடிச்சு கொடுத்த பிறகும் அவர்கள் அது அவர் மீதான நடவடிக்கை எடுக்கல. ஊடு வீடுக்கு பின்புறமாக போய் ஒவ்வொரு ஓட்டுக்கும் மூவாயிரம் கொடுக்கப்பட்டது, மான் முத்திரை போடப்பட்டது, எரும மாடு முத்திரை, காளை முத்திரை, ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட் என்று சொல்லி வீடு வீடாக வாக்கு வாக்காக பணம் கொடுக்கப்பட்டது. இதையெல்லாம் பற்றி பேசாத இந்த ஊடகம் நாம் தமிழர் கட்சி பின்தங்கியது, நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்தது, நாம் தமிழர் கட்சி அதை பண்ணியது, நாம் தமிழர் கட்சி தோற்றது. கொஞ்சம் கூட வைக்கல, கொஞ்சம் கூட நேர்மன்னு ஒண்ணு இருக்குதா? வெக்கம் கூட இல்லாம போகட்டும் இந்த ஊடகங்களுக்கு, நேர்மன்னு ஒண்ணு இருக்குதா? அங்க நடந்த தேர்தல் நேர்மையா நடந்துச்சா? உண்மையிலேயே மக்கள் மக்களை மாற்று கட்சியினர் ஒரு சுதந்திரமாக சந்திப்பதற்கான வாய்ப்பை அந்த தேர்தல் களம் கொடுத்துச்சா? எதையுமே கொடுக்கலையே, எதையுமே கொடுக்கலையே. வண்டி வண்டியா ஏத்திட்டு போய் வாக்கிங் கூட்டிட்டு போய் வாக்கிங் வர்றதுக்கு காசு கொடுத்து இந்த வேலைகள்லாம் செய்து இந்த கேவலமான ஓட்டு வெறும் நாலாயிரம் ஓட்டு தான், வெறும் நாலாயிரம் ஓட்டு தான் இத்தனை லாபி பாடி இத்தனை பேர் அதிமுக காரங்க காலில் விழுந்து அவன் காலில் விழுந்து இவன் காலில் விழுந்து விஜய் மக்கள் இயக்கம் அது என்ன தமிழக வாழ்வுரிமை வாழ்வுரிமை கட்சி வேற ஆதரவு கொடுத்துருச்சு, இந்த தமிழக வெற்றி கழகம் வேற கடைசி நேரத்துல காசை வாங்கிட்டு தேர்தல் பரப்புரைக்கு போணுச்சு. இவ்வளவு கேவலங்களுக்கு இடையில தான் இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. உங்களுக்கு தெரியுமா, இந்த இடைத்தேர்தலினுடைய தேர்தல் முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும். வீடு வீடுக்கு போய் காசு கொடுப்பியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? இல்லை, நான் என்ன சொல்றேன், தேர்தல் கமிஷனே ஒன் கைக்குள்ள வச்சுட்டு கள்ள ஓட்டு போடுறதுக்கு கரூர்ல இருந்து ஆளை கொண்டுட்டு வந்து இறக்கி கள்ள போடு ஓட்டு போட வைப்பியா? தமிழ்நாடு முழுமைக்கும் கள்ள ஓட்டு போட வைப்பியா நீனு? என்ன வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை. நீனே வந்து தோத்துருவோமோ என்னமோங்கிற பயத்துலதான் கடைசி நாள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கடைசி நாள் ஒரு அறிக்கை வர்றாரு, உங்களோடு நேரடியாக வந்து உங்களிடம் வாக்கு கேட்கின்ற இந்த வாய்ப்பை நான் இழந்தேன். என் மனதில் ஏற்றப்பட்ட பெரும் சுமையின் காரணமாக அதை நான் வந்து கேட்க முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் உங்கள் கால்களை கைகளாக பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் கால்களை கைகளாக நினைத்து நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். கேட்டியா இல்லையா கேள்வி? அப்புறம் என்ன, நாங்கள் போகாமலே நாங்கள் நிற்காமலே எவ்வளவு கேவலமான அரசுன்னு பாருங்க. இப்போ இந்த வெற்றியை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு புது பாய்ச்சல். நாம தோற்று தோற்று போகவில்லை, நாம பல மடங்கு வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். யாரை அடிச்சா அந்த கம்பு முடிஞ்சிரும், யாரை அடிச்சா அந்த கட்சி உடஞ்சிரும், யாரை அடிச்சா அந்த கட்சியே இல்லாம போயிரும்னு இத்தனை காலமா பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தாங்களோ அவன் ஊருக்கு போய் அவன் தத்துவத்தை அவன் கைத்தடியே எடுத்து வச்சு அடிச்சு உடைச்சிட்டு இதுதான் உன்னோட பவரு, எது திருமுருகன் காந்தி பெற்ற நூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டு தான் உன்னோட வேல்யூ, இதுக்காடா இவ்வளோ பெரிய பில்டப் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கான ஆதாரம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வா வேட்பாளர் பெற்றிருக்கின்ற இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள். இதை தாண்டி அது நேரடியா இந்த சித்தாந்தம் எவ்வளவு வளர்ச்சி பெறுகிறது, பெரியார் என்கின்ற பிம்பம், ஈவேரா என்கின்ற பிம்பம் இவர்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட, இவர்களால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு பிம்பம், அது பிம்பமே தவிர உண்மை இல்லை என்பதை இந்த தேர்தல் களம் மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறது. இந்த தேர்தலுக்கு உலகமெங்கும் இருக்கின்ற உறவுகள் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் முடிவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு இடைத்தேர்தலே ஏதோ ஒரு பேருக்கு நிற்கிறோம் அப்படின்னெல்லாம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் உலகமெங்கும் இருக்கின்ற நாம் தமிழர் ஆதரவு பிள்ளைகளும் பார்க்கல. இது ஒரு தத்துவார்த்த சண்டை. இந்த தத்துவார்த்த சண்டையை பிரபாகரன் என்கின்ற தமிழ் தேசிய தலைவரா, இந்த பெரியார் என்கின்ற ஈவேராவா என்கின்ற அந்த தத்துவார்த்த சண்டையை சீமான் ஈரோட்டில் தொடங்கி இருக்கிறாரு. அப்ப இந்த ச தத்துவார்த்த சண்டை வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா அப்படிங்கிற ஒரு கணிப்புல தான் ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற இருக்கின்ற வாக்குகள் எத்தனை என்று அறிவதற்கு உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் உறவுகள் அதை ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. உண்மையிலேயே இங்க இருக்கிறது வந்து ஒரு கணிப்பு இருக்கும் இல்லையா, போன தேர்தலில் பன்னெண்டாயிரம் ஓட்டு தான் வாங்குனுச்சு அப்படின்னு. இந்த தேர்தலில் என்னன்னா அப்படியே ரெட்டிப்பாயிருக்குன்னா இவ்வளோ நெருக்கடியிலையும் இவ்வளோ கட்சிகள் புறக்கணிச்ச போதும், இவ்வளோ பணம் விளையாண்ட பொழுதும், தேர்தல் கமிஷன் இவ்வளோ நெருக்கடி கொடுத்தும் அடிச்ச அடியில இந்த அளவு வாக்கு உயர்ந்திருக்கு, அதனால துணிஞ்சு இனி அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உளவியல் வெற்றியை, உளவியல் சிந்தனை வெற்றியை இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கும் உலகமெங்கும் பரவி வாழ்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கு என்றால் அது மிக மிகையாகாது. எனக்கு தெரிஞ்சு கடுமையான உழைப்பு, அவ்வளவு வெயிலையும் சரி, அவ்வளவு நாள் கணக்கா நம்மளாம் நாலு நாள் போய் நம்மளால நின்று அங்கே இடத்துல வேலை செய்ய முடியல, அஞ்சாவது நாள் நமக்கு வேலை வந்துருச்சுன்ட்டு நம்ம வந்துட்டோம். ஆனால் நாள் கணக்கா நின்று வேலை செஞ்சாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா நின்னாங்க. ஒரு ஈரோடு களம், இது வந்து இடைத்தேர்தல் களம் அப்படின்னு உண்மையிலேயே சீமான் அண்ணன் அவர்களுடைய பரப்புரை வந்து அந்த இடத்துக்கான பரப்புரை அல்ல, மாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம எதிர்நோக்குகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான தத்துவ நிலைப்பாட்டு முடிவை எடுக்கின்ற ஒரு தேர்தல் களமாக அண்ணன் சீமான் அவர்கள் அதை பயன்படுத்திக்கிட்டாரு. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களை நினைத்து பல மடங்குல, நூறு மடங்குல, ஆயிரம் மடங்கு பெருமைப்பட வேண்டும். நாம தமிழர்களா அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னே அணிவகுத்து நிற்பதற்கு ஒரு மடங்கு இல்ல, இரு மடங்கு இல்ல, ஆயிரம் மடங்கு பெருமைப்பட வேண்டும். ஏன் என்றால் நமது தனித்தன்மையை பாதுகாக்கின்ற, நாம வந்து ஆரிய குள்ளனும் இல்லை, திராவிட குள்ளனும் இல்லை, நான் தமிழ் தேசியன்டா, எனக்குன்னு ஒரு தலைவன் இருக்கிறான்டா, எனக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குண்டா, எனக்குன்னு ஒரு அரசியல் இருக்குண்டா, நான் எவனுக்கிட்டையும் கூட்டுக்கு போய் நிற்க வேண்டிய தேவை இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தது மட்டும் இல்லாம ஒரு களத்துல நெடிய போர்க்களமாக பார்க்கப்பட்ட அந்த பிம்பத்தினுடைய களத்துல நின்று ஓங்கி ஒரே அடி அடிச்சு அது போற போக்குல அடிச்சு விட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தல் களத்தை அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சொல்லுவாங்க, இந்த நீ அடிச்சது வந்து சாதாரண ஆள் இல்லப்பா, ஆனா நீ போற போக்குல அடிச்சுட்ட, நீ படிச்சு நீ அடிச்சது யாரு தெரியுமா, ரொம்ப காலத்துமா ரவுடியா பார்க்கப்பட்ட ஆளு, ரொம்ப காலமா ரவுடியா வந்து வளர்க்கப்பட்ட ஆளு, ரொம்ப காலமா ரவுடியா அடையாளம் கட்டப்பட்டவரு, அவரை வந்து நீ போற போக்குல அடிச்சுட்ட அப்படின்னு. ஏன்னா இங்க உன்னதமான நோக்கமும் உன்னதமான தத்துவமும் உன்னதமான உழைப்பும் இருக்கு. அதனால எதிரில் நிக்கிறவன் எவ்வளவு பெரிய இதை கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் பரவாயில்ல, போற போக்கில் அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் இந்த தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் உலகமெங்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றியை எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் அவர் பின்னே இருந்து களமாடுகின்ற நமது கட்டளை நமது தளபதிகளுக்கும் இது கொடுத்திருக்கு. உண்மையிலேயே மனப்பூர்வமாக மகிழ மகிழ்கின்ற ஒரு தேர்தல் முடிவு தான். மற்றபடி இவங்க தோத்தவனுக்கு தானடா வெற்றியை பத்தி கவலை தெரியும். நாங்க ஒவ்வொரு புள்ளியா வந்து வெற்றியை நோக்கி நடைபோடுகிறோம். அதுவும் அது அது அவ்வளோ பெரிய செவுரு, அவ்வளோ பெரிய குடிசைன்னு சொன்ன இடத்திலேயே அடிச்சு நொறுக்கி தங்களுடைய பலத்தை நிரூபித்து இருக்கிறது நாம் தமிழர் கட்சி என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.